chennai க்குள்ள ஒரு அமைதியான place. முடியுமா? இந்த காலத்தில் நடக்குமா? இருக்குது அப்படி ஒரு கோயில் pallavaram பக்கத்தில் இருக்குது. பாருங்க, அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு ஒரு காடு. நிறைய பறவைகளோட சத்தம் இங்கே கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த கோயிலை ஏன் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல அழகான கோயிலை ஏன் பராமரிக்காமல் விட்டுருக்காங்கன்னு தெரில. படியெல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்பப்போ க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கோயில் தெரியுதுங்களா? நான் க்ளோஸ் அப்லேயும் காட்டியிருப்பேன். இந்த கோயில் தான். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பின்னாடி உங்களுக்கு படிக்கட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இது சென்னை பல்லாவரத்தில் இருக்கிற ஒரு கோயில். இது என்ன கோயில், இது எங்கே இருக்குங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். பட் ரொம்ப மக்கள் புழக்கம் இல்லாத, ரொம்ப பேருக்கு தெரியாத இந்த கோயில் இது. நானும் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இந்த கோயிலுக்கு இப்போ வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் என்னை தவிர வேறு யாருமே இல்லை. கேட்டு வெளியில் பூட்டியிருக்கு. வரும்போது அந்த வீடியோவை காட்டியிருப்பேன், இல்லைன்னா அந்த வீடியோ இனிமேல்ட்டு வரும். அந்த கேட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு வழி இருக்குது. அது வழியாக தான் மேலே ஏறி போகணும் கோயிலுக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்து யாருமே வரல. உள்ளே போகலாமான்னு கேட்டேன். போய் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு தான் அப்புறம் மலையேற ஆரம்பித்தேன். இன்னும் உள்ளே போயிட்டு உள்ளே என்ன சாமி இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரமும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணுங்கிற ரூட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கூகுள் மேப்பில் பெரியபாளையம் balamurugan கோயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு Location வரும். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி இந்த கோயிலுக்கு வாங்க. கரெக்டாக இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன குறுக்கு சந்து மாதிரி தான் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திரிசூலம் முதல்நிலை ஊராட்சி அப்படிங்கிற ஒரு போர்டு போட்டிருக்கும். அந்த இடத்துல உங்கள் வண்டியை லெஃப்டில் திருப்பிக்கோங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். ஒருவேளை நீங்கள் காரில் வரீங்கன்னா இந்த இடத்துலயே உங்கள் காரை நிப்பாட்டிட்டு நடந்து தான் நீங்கள் மேலே போகணும். பைக்கில் வரீங்கன்னா கொஞ்சம் தூரம் வேணால் உள்ளே போகலாம். கொஞ்சம் மலை ஏற்றமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பைக்கையும் நீங்கள் கீழே நிப்பாட்டிட்டு போகிறதுனாலும் போகலாம். ஏன்னா ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா ஒரு ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும். நான் வந்து கேட்டுக்கு முன்னாடியே பைக்கை நிப்பாட்டிட்டு நான் அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பித்தேன். நான் வண்டியை நிப்பாட்டின உடனே வெளியில் ரெண்டு மூணு பேர் நின்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த கோயிலுக்குள்ளே போகலாமா அப்படின்னு. போகலாம் சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் ஆனால் கோயில் திறந்ததுக்குமா அதை பற்றி எந்த டீட்டெயிலும் அவங்களுக்கும் தெரியல. சரி நம்மளே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அந்த கேட்டை தாண்டி உள்ளே போயிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பாருங்கள், அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு ஒரு காடு. நிறைய பறவைகளோட சத்தம் இங்கே கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் இடங்கள் chennai யில் இருக்கிறதுனால தான் ஏன்னா இந்த பறவைகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. கோயிலாக சமாதியாக என்னன்னு தெரில. போகிற வழி அவ்வளோ சேஃபாக இல்லை, ஒரு முள்ளு செடியாக கிடக்குது. அதே மாதிரி சின்ன கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம மேலே ஏறி போவோம். கொஞ்சம் தூரம் மலை ஏறியாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கோயில் வந்துடும். இப்போ இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. மொத்த chennai யும் தெரியுது பாருங்கள். நான் வேணால் தனியாக இந்த வீடியோவை ஷோ பண்ணுறேன். அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன மலையிலேருந்து போய் பார்த்தா கோயில் எப்படி இருக்கும்னு தெரில. ரெண்டாவது வியூ பாயிண்ட்டும் எப்படி இருக்கும்னு தெரியல. இங்கேருந்து அழகாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. டோட்டல் chennai யே நம்ம கண்ணுக்கு தெரியுது. நான் சொன்ன மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இருக்கும் மொத்தமாக. சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாமே சீக்கிரமாகவே ஏறி மேலே வந்துடலாம், ரொம்ப கஷ்டம் இல்லை. ஏன் இந்த கோயிலில் அந்த அளவுக்கு மக்கள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குன்னு தெரியல. கீழே கேட்டப்போ கோயிலுக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. சரி, மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கோயில், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் கோயில். உள்ளே போயிட்டு பேசுவோம். ஒரு வழியாக படி ஏறி மேலே வந்துட்டேன். தெரியும், ஒரு நூ நூற்றி ஐம்பது படிகள் இருக்கும். மேலே வந்து பார்த்தா கேட்டு பூட்டி இருக்குது. உள் பக்கமாக லாக்கு போட்டிருக்காங்க. கோயில் எப்போ திறப்பாங்கன்னு தெரியல. வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்தா இந்த பக்கம்லாம் எல்லாம் கரெக்டாக மூடி வச்சுருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு வழியே இல்லை.
அவ்வளோதான். இன்னும் ஒரு பத்து படி மேலே போனால் கோயில். சின்ன கோயில் தான், ஒன்றும் பெரிய கோயில்லாம் கிடையாது. உள்ளே வந்து murugan சாமி தான் இருக்கார். அவர் பேர் வந்து balamurugan. ஸோ அவங்க உள்ளே இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். உள்ளே போய் பார்க்கலாம் பார்த்தா முடியாது போல். இதுதான் சரவணா செல்வரத்தனம். நம்ம பல்லாவரத்தில் இருக்கு இல்லைங்களா அந்த கடை. இந்த கோயிலுக்கு மேலே என்ன பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அப்படியே கோவிலம்பாக்கம்லேருந்து வேளச்சேரி வரைக்கும் அந்த பக்கம் கடல் கடல் வரைக்கும் தெரியுதுங்க. இங்கே ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு மலை இருக்குது. அது பக்கத்துலேயே அங்கே ஒரு மலை இருக்குது. அது பக்கத்தில் ஒரு குளம் வேறு இருக்குது. இந்த சைடில் நிறைய மலைகள் இருக்குங்க. எல்லாத்தையும் குடஞ்சி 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 வச்சுருக்கானுங்க. இங்கே ஒரு மலை இருக்குது. இந்த பல்லாவரம்ங்கிறதே வந்து பல்லவர்கள் வாழ்ந்த இடம். அதுக்கு தான் இந்த இடத்தோட பேர் pallavaram அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இங்கே நிறைய மலை குன்றுகள் இருக்குது. இந்த கேட்டை தாண்டி ஒரு சின்ன வழி இருக்குது. உள்ளே வந்து பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. நம்ம முதல்ல ஒரு கேட்டு ஒன்று இருக்குது. அந்த கேட்டை தாண்டி மேலே வந்துட்டோம். நான் அந்த வழியை காட்டியிருப்பேன் உங்களுக்கு. ஆனால் இந்த கேட்டை ஓப்பன் பண்ண முடியல, ஃபுல்லாகவே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போகிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக வழி கிடையாது. எல்லா பக்கமும் ஃபுல்லாகவே கேட்டு போட்டு வச்சுருக்காங்க, பார்த்தாலே தெரியும். உள்ளே என்ன சாமி இருக்குங்கிறத நான் பார்த்துட்டேன், உங்களுக்கும் காட்டுறேன். பார்த்தா தெரியும், balamurugan ஆலயம். ஒரு murugan சாமி தான் இருக்கார். எப்படி உள்ளே போனாலும் சாமியை பார்க்க முடியாது. கேட்டெல்லாம் பூட்டி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோயில் இருக்குது. அது என்ன சாமின்னு தெரியல. ஸோ டோட்டலாகவே ஒரு ரெண்டு மூணு சன்னதி தான் இருக்குது. ஒரு சின்ன கோயில் தான். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணாங்கன்னா ஒரு பத்து படி தான் மேலே ஏறி போய் சாமியை பார்க்கலாம். பட் இப்போ உள்ளே போக முடியாது. கோயில் தெரியுதுங்களா? நான் க்ளோஸ்அப்லேயும் காட்டியிருப்பேன். இந்த கோயில் தான். ஸோ மேலே ஒரு ரெண்டு மூணு சன்னதி தான் இருக்குது. சின்ன கோயில் தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை. ஸோ போட்டிருக்கறனால நம்ம உள்ளே போக வேணாம்.
இப்படியே பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சிருந்தால் இந்த கோயில் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா என்ன எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கும் தெரிஞ்சால் நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இல்லை இதான் ஃபஸ்ட் டைமாக இந்த கோயிலை பற்றி நீங்கள் கேள்விப்படுறீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோயில் சம்மந்தமான வீடியோக்கள் நம்ம சேனலில் ரெகுலராக வரும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதே போல் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆனால் இந்த கோயிலை ஏன் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல அழகான கோயிலை ஏன் பராமரிக்காமல் விட்டுருக்காங்கன்னு தெரில. படியெல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்பப்போ க்ளீன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து கோயில் பூட்டி இருக்குது. ஒரு வேளை ஏதாவது குறிப்பிட்ட தேதிகளில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இங்கே ஒரு சூப்பரான place இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே அமைதியாக இருக்கணும்னா இந்த இடத்துக்கு வாங்க. நல்லா இருக்குது இந்த கோயில்.